அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹை டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க வந்து நம்ம அவுட்டிங் வந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து நம்ம இன்றைக்கி வந்தது வந்து ஆர்டர் எடுக்கிறதுக்காக தான். ஃபார்மிங் லேண்டில் போய் ஆர்டர்லாம் எடுத்தாச்சு. ஸோ மாஸ்டருக்கு வந்து தீபாவளியை முன்னிட்டு வந்து 2 நாட்கள் வந்து ஸ்கூல் லீவ் வந்து விட்டுருக்காங்க. சண்டே வந்து எப்போவுமே வந்து லீவ் தான் இருக்கும். மண்டேயும் வந்து அடிஷ்னலாக வந்து லீவ் விட்டுருக்காங்க. அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு கார்லேயே வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே வந்து அவுட்டிங் போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து வரும்போதே நம்ம ஃபார்மிங் லேண்டுக்கு போகிறோம் அப்படின்னு தெரியும். அதனாலேயே சாப்பாடெல்லாம் கூட கட்டி கொண்டு வந்தாச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இதுவுமே வந்து ரெஸ்டாரண்ட் தான். இது வந்து அனந்த்நாக்குங்க. pulwama வேறு, anantnag வேறு. நம்ம இருந்து வந்தது pulwamaல, இது வந்து anantnag டிஸ்ட்ரிக்ட். அந்த சைடு இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் தான் இப்போ வந்து நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். நூர்ஜஹான் மாஸ்டர் எல்லாம் வந்து உள்ளே செட்டில் ஆயாச்சு. நின்று பேசிட்டு இருக்கேன்ல, இந்த இடமே வந்து காஷ்மீரே வந்து சில்லுன்னு தான் இருக்கும் இந்த டைம்ல. இந்த இதுக்கு வரும் இப்போ குட்டியாக வீடு மாதிரி இருக்குங்க. டூரிஸ்ட் வந்து இங்கே நிறைய பேர், ஏன்னா anantnag வந்து touristplace தான். ஸோ அந்த சைடு போகிற டூரிஸ்ட்டுங்க வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்களா, இது வந்து பேம்போ அப்படின்னு நினைக்கிறேன். மூங்கில் அதில் தான் வந்து கட்டி வச்சிருக்காங்க.
Very beautiful place. Though this road looks like similar to Peer Ki Gali road, but I must say that this area is more beautiful than that area.
More beautiful. Yes.
And this road has similarity with Jammu road also.
Yes.
I came here only once in my life.
Huh?
I came here to this area, Daksum area, only once in my life so far.
Huh? For what?
Just picnic purpose.
Okay.
It was, I think, 15 years ago.
Ah, 15 years ago.
Yes. Hey, you want to?
நான் அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போதே சொன்னேன் இல்லைங்க, ஆர்டர் எடுக்க தான் நாங்கள் இன்னைக்கு வந்தது. எப்போவுமே வந்து ஃபார்மிங் லேண்டுக்கு போய் ஆர்டர் எடுத்துகிட்டு வருவோம். diwali அப்படிங்கிறதுனால ஆர்டர் வந்த மணிக்கு இருந்துச்சுங்க. இன்னைக்கு லீவ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெளியும் வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்தாச்சுங்க. இன்னைக்கு நாங்கள் வந்திருக்க இடம் வந்து நம்ம ஆர்டர் எடுக்கிற இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி உள்ள இடம் தான். இந்த இடத்துல நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் வந்து இருக்குங்க. ஸோ அப்படிங்கிறதுனால
Shukriya, shukriya, Janab. Maria, this is tea for you.
thank you, thank you master.
This bread is made of corn.
Corn. It's Kashmiri people traditional roti.
Take it, take it. Yes. This is very famous here in Kashmir.
<laughs> Yes. வர்ற வழியில எங்களுக்கு கடுமையான பசியா இருக்கும். ஹோட்டல்லேயே வந்து சாப்பிட்டாச்சு. எனக்கு வந்து நான் தனியாவே வீட்டில் வெள்ளைப்பூடு அப்புறம் நேற்று வாங்கின மட்டன் கொஞ்சம் இருந்துச்சு, அதை போட்டு ஒரு சூப் மாதிரி வச்சு கொண்டு வந்துட்டேன். அதை தான் வந்து நான் சாப்பிட்டது.
Mariam, you tasted this bread first? Tasty or not? Corn and little bit this This salt they do not add.
Why they not adding salt?
They add. Yaparas. Kecha
Kashmiri language பேசுறது பாத்தீங்களா?
Ah, Mariam, these people have added ghee also to it.
Okay. Tasty.
Master, this bread only tasty or health benefit also?
It has a lot of health benefits.
You told one day, old time.
Yes,
Huh? Tell me. Kashmiri people work going time.
it is full of energy.
Energy. <laughs> Not dipping.
Not that.
நான் வந்து சொல்லியிருப்பேங்க, இந்த சோள ரொட்டி வந்து இங்க காஷ்மீர்ல வந்து ரொம்பவே ஃபேமஸ். இவங்க ட்ரெடிஷ்னலா வந்து இந்த சோள ரொட்டி இல்லாம இருக்கவே மாட்டாங்க. சோள ரொட்டி வந்து காஷ்மீர்ல வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. வின்டர் வர்றதுக்கு முன்னாடியே சோளக்கருது எல்லாம் அவங்க வீட்லயே வந்து வளர்ப்பாங்க. வளர்த்து அறுவடை செஞ்சு அதை நம்ம சேனல்ல கூட நான் போட்டிருப்பேன். போன வருஷம் நாங்களுமே செஞ்சோம், வளர்த்துருப்பேன். நம்ம சேனல் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு வந்து தெரியும், சூப்பரா இருக்குங்க கார்ன் ரொட்டி. ஆனா வந்து நான் அப்ப வந்து அந்த அளவுக்கு சாப்பிடல. எனக்கு அந்த டேஸ்ட் வந்து இப்பதாங்க, இப்ப இல்லாத போதுதான் அதோட அருமை தெரியுது. உண்மையாவே செம்ம டேஸ்டா இருக்குங்க இந்த கார்ன் ரொட்டி. இன்ஷால்லா நெக்ஸ்ட் இயர் வந்து திரும்பவும் நான் வந்து வளர்த்துருவேன். அப்ப வந்து நானும் வந்து சாப்பிடணும். இப்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட். அது புதுசா வந்து பலகையில ஒரு மாதிரியா இருந்துச்சு, இப்ப வந்து நல்லா இருக்கு. இப்ப வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கசக்குற மாதிரி இருந்துச்சுங்க. அதனாலதான் வந்து எனக்கு சாப்பிடவே ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஆனா இப்ப இல்லாத போதுதான் அதோட அருமை தெரியுது. செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஒரு ஒன் ரொட்டி how much master?
20 rupees.
20 rupee. ஒரு சோள ரொட்டி வந்து 20 ரூபா அப்படின்னு விற்கிறாங்க. இப்ப மருகா வந்து இன்னொன்னு வந்து கேட்டிருக்கு. நல்லா இருக்கு டேஸ்ட். நான் வந்து நூர்ஜஹானுக்கு ஊட்டி விட்டேன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு சாப்பிடாதுங்க.
Tasty, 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 tasty.
அவங்க டேடி வந்து கம்பல் பண்ணி ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவாங்க மேடம். எதுவுமே வந்து நம்மளா பண்ணோம்னா அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டோம். இன்னொருத்தவங்க யாராவது பக்கத்துல இருந்து பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்ல. நான்லாம் அந்த மாதிரி சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சுங்க. உணவுல தாங்க மருந்தே இருக்கு. உணவு நம்ம சாப்பிடும்போது அதோட மருத்துவ குணம் தெரிஞ்சு அப்படின்னா நம்ம விடவே மாட்டோம். முன்னெல்லாம் வந்து களி அதெல்லாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. இப்பதான் வந்து களிலாம் பண்ணணும் அப்படின்னு இருக்குங்க. ஃபியூச்சர்ல வந்து நீங்க பாப்பீங்க.
கார்னர் ரொட்டி சாப்பிட்டு முடிச்சுட்டு டீ வந்து குடிக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே வந்து ஒரு touristspot அப்படிங்கிறதுனால ஒரு சில இடங்கள்ல இப்போ நான் குடிச்சிட்டு இருக்கேன்ல, இந்த கப் டீ 60 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
டீ குடிச்சோம்லங்க, அது இந்த டீ ஸ்டால்ல இருந்தா டீ வந்து போட்டு கொடுத்தாங்க ஒரு பிரதர். அந்த சைடு பாருங்களேன், நாலா வாட்டர் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஆசையாக தான் இருக்கான்னா நம்ம இப்போ இருக்க கண்டிஷன்ல அங்கே வந்து போக முடியாதுல்ல, அதுக்காக தான். அப்படியே அந்த மேலே பாருங்களேன், அங்கே பாய்ஸ் எல்லாமே வந்து அது என்ன இதெல்லாம் டென்ட்லாம் போட்டு தங்கிட்டு இருக்காங்க. நைட்டெல்லாம் கூட இங்கே ஸ்டே பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குல்லங்க.
எப்படியும் வந்து ஒரு 1.5 மாதம் இருக்குங்க நாங்கள் வெளியே வந்து வரவே இல்லை. அந்த அளவுக்கு ஃபார்மிங் லேண்டுக்கு மட்டும் போவோம், போயிட்டு ஸ்டாக் எடுத்துகிட்டு சடனாக வந்து வீட்டுக்கு வந்துடுறது. இன்றைக்கி தாங்க வந்து வெளியே வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஃபுல்லாகவே வந்து anantnag டிஸ்ட்ரிக்ட் தான். அங்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் தான் இதெல்லாம். அங்கே பாருங்கள் ஒவ்வொரு வீடும் வந்து எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு.
காஷ்மீர்லங்க சுற்றிலும் உயரமான மலைகள் அப்படிங்கிறதுனால மலைக்கு கீழே வாழ்கிற மக்களை விடவுமே மலைக்கு மேலே இதெல்லாம் வந்து பெருங்கொண்ட மலைகள், இந்த சைட்லாம் வாழ்கிற மக்கள் வந்து பொல்யூஷன் ஃப்ரீயாக வந்து வாழ்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, மலைக்கு கீழே வாழும்போது அதிகமான போக்குவரத்து வந்து போகும் வருங்க. ஆனால் இந்த சைடு வந்து போக்குவரத்து வந்து குறைவு தான். இந்த சைடு நாங்கள் போகையில் அந்த ஏரே வந்து அவ்வளோ சுத்தமான காற்றாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி இப்போ காஷ்மீரில் வந்து நெல் அறுவடை முடிஞ்சிட்டனால வின்டர் வர்றதுக்கு முன்னாடி நெல்லை இருந்து கிடைக்கிதுல்ல வைக்கோல், இதையெல்லாம் வந்து மரங்கள் மேலே வந்து அடுக்கி வச்சுருவாங்க. அடுக்கி வச்சுட்டு அதை தான் வந்து எடுத்து கால்நடைகளுக்கும் வின்டர் டைமில் வந்து உணவாக வந்து கொடுக்குறாங்க. காஷ்மீரில் இந்த மலைவாழ் பகுதியில் வாழ்கிற மக்கள் அவங்களோட தொழிலே வந்து கால்நடை வளர்ப்பு தாங்க. அது மூலமாக தான் அவங்களுக்கு வருமானம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த சைடு பார்க்குறீங்கல்ல, இதை வந்து நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். உயரமான மரங்கள், இந்த மரங்களோட பேர் வந்து வில்லோ ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரங்கள் வந்து சுத்தமான காற்றை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வகையான மரங்க. காஷ்மீரில் உள்ள மலைவாழ் மக்கள் நல்ல ஆக்டிவாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க சாப்பிடக்கூடிய உணவு, அவங்க செய்யக்கூடிய வேலை வந்து அந்த மாதிரி அப்படிங்கிறதுனால. ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.